என்னதான் மாவட்ட ரீதியாக அமைச்சர் துரைமுருகனும் காந்தியும் தனித்தனியாக ராஜாங்கம் செய்து வந்தாலும் இருதரப்பும் எல்லை தாண்டிய அரசியலால் ஒருங்கிணைந்த வெயில் மாவட்ட திமுக எப்போதும் தகிதகித்துக் கொண்டேதான் இருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்ட திமுகவில் சலசலப்புகளுக்கும் உட்கட்சி மோதல்களுக்கும் பஞ்சமே இருக்காது. குறிப்பாக ஒரு சில பஞ்சாயத்துகள் வீதிக்கு வந்து கப்பலேறிவிடும் நிலையில் ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் மீது கட்சி தலைமை ஒரு கண் வைத்தபடியே கண்காணித்து வருகிறது. இதனிடையே மாவட்ட அரசியலில் தனது மகனை முன்னிறுத்துவதற்கு அமைச்சர் காந்தி படாத பாடுபட்டுக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்காக முக்கிய மாவட்ட நிர்வாகிகள் பலரையும் ஓரம் கட்டும் பணியில் அதிரடியில் இறங்கியிருப்பதாகவும் கட்சி வட்டாரங்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இதனால் ராணிப்பேட்டை திமுக ரணகளமாகியுள்ளது. ராணிப்பேட்டை தனி மாவட்டமாக அமைச்சர் காந்தியின் கண்ட்ரோலில் இருந்தாலும் ரிமோட் என்னவோ துரைமுருகனிடமே இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்களில் துரைமுருகனின் ஆதரவாளர்களே நிறைந்திருப்பதால் தன்னிச்சையாக முடிவெடுக்க முடியாமல் திணறி வருகிறார் காந்தி. அதன் காரணமாகவே துரைமுருகன் கோட்டாவில் பதவி பெற்றவர்களை களையெடுத்து தனது ஆதரவாளர்களுக்கு பொறுப்பு கொடுக்க முனைந்துள்ளாராம் அமைச்சர் காந்தி. கடந்த மக்களவை தேர்தலின் போதே தனது மகன் வினோத்தை அரக்கோணத்தில் களமிறக்க கட்சியின் அனைத்து கதவுகளையும் விடாமல் தட்டிய காந்தி முட்டி மோதி பார்த்தும் நினைத்தது நடக்காமல் போனதால் விரக்தியின் உச்சிக்கே அவர் சென்றதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் அமைச்சர் துரைமுருகன் தான் என சொல்லப்படுகிறது. அதாவது தொகுதியில் முடிசூடா மன்னனாக வலம் வரும் ஜெகத் ரட்சகன் போட்டியிட விரும்பவில்லை என்றால் புதிய வரவான ஏவி சாரதிக்கு அந்த வாய்ப்பை வழங்க வேண்டும் என தலைமையிடம் சிபாரிசு செய்ததாக தெரிகிறது. இரு அமைச்சர்களுக்கும் இடையே உரசல் ஏற்படுவதை விரும்பாத தலைமை யாரும் வேண்டாம், ஜெகத் ரட்சகனே மீண்டும் களம் காணட்டும் என கரார் காட்டியதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக தன்னால் கட்சியில் அடையாளம் காட்டப்பட்ட ஏவி சாரதியே தனக்கு நேரெதிரான முகாமில் ஐக்கியமாகியிருப்பதுதான் அவரை இன்னும் சூடாக்கியிருப்பதாக தெரிய வருகிறது. அதிமுகவில் அதிருப்தியில் இருந்த சாரதியை கட்சியில் அழைத்து மாவட்ட பொருளாளர் பதவியையும் வாங்கி தந்தது அமைச்சர் காந்தி தானாம். ஆனால் சாதி பற்றால் துரைமுருகன் அணிக்கு தாவிய சாரதி தற்போது காந்தியை ஏறெடுத்து கூட பார்ப்பதில்லை என கூறப்படுகிறது. அதற்கேற்றாற்போல் மாவட்ட நிகழ்ச்சிகளில் சாரதிக்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஒரு முறை ஜெகத் ரட்சகன் முன்னிலையிலேயே அமைச்சர் காந்திக்கும் ஏ வி சாரதிக்கும் இடையே வார்த்தை போர் மூண்டு உட்கட்சி பிரச்சனை சந்தி சுரித்தது. இதையடுத்துதான் மாவட்ட கழக பொறுப்பில் உள்ள சாரதி உட்பட துரைமுருகன் ஆதரவாளர்கள் அனைவரையுமே கட்சி நிகழ்ச்சிகளில் இருந்து முழுவதுமாக ஓரங்கட்ட காந்தி முடிவெடுத்ததாக சொல்லப்படுகிறது.
அதன் ஒரு பகுதியாக மாவட்ட கழகம் சார்பில் அச்சடிக்கப்படும் துண்டறிக்கையில் கூட துரைமுருகனின் ஆதரவாளர்களின் பெயர் இடம்பெறாமல் இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னதான் காந்தி தரப்பு சாரதியை ஓரங்கட்டினாலும் துரைமுருகன் தரப்பு அவருக்கு அதீத முக்கியத்துவத்தை தந்து வருகிறது. குறிப்பாக அண்மையில் பிறந்தநாள் கொண்டாடிய சாரதியின் இல்லத்திற்கே சென்று துரைமுருகனும் ஜெகத் ரட்சகனும் வாழ்த்து தெரிவித்தனர். அத்தோடு வள்ளிமலை கோயிலுக்கு அறங்காவலராக சாரதியை நியமித்தும் இன்ப அதிர்ச்சி தந்தனர். இவையெல்லாம் காந்தியின் வயிற்றில் புளியை கரைத்திருக்கும் நிலையில் முதல்வர் குடும்பத்துடன் சாரதி எடுத்துக்கொண்ட புகைப்படமும் எரிச்சலை தூண்டியிருக்கிறது. ஏற்கனவே ராணிப்பேட்டை மாவட்டம் கட்சி ரீதியாக பிரிக்கப்படாத நிலையில் மாவட்டம் இரண்டாக பிரிக்கப்பட்டால் சாரதி மாவட்ட செயலாளராகி விடுவாரோ என அமைச்சர் காந்தி தரப்பு பீதியில் உறைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது.